வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அனைவரையும் உள்ளடக்கி வளர்த்துகின்ற நிதிநிலை அறிக்கையை வரவேற்கின்றோம் என kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran MLA அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட்டில் ஆவின் பால் உற்பத்தியாளர் ஒன்றியங்களுக்கு ரூபாய் 60 கோடியில் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்படும். 100 நாள் வேலை என்று அழைக்கப்படும் ஊரக வேலை திட்டத்திற்கு ரூபாய் 3300 கோடி ஒதுக்கீடு. கோவையில் நதிகளை சீரமைக்க ரூபாய் 5 கோடியில் திட்ட அறிக்கை தயார் செய்யப்படும். ரூபாய் 7590 கோடியில் ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். கோவை விளாங்குறிச்சியில் ரூபாய் 1000 கோடியில் 20 லட்ச சதுர அடி பரப்பளவில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா. கோவையில் கருணாநிதி பெயரில் உலகத்தரம் வாய்ந்த நூலகம் அமைக்கப்படும். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் மாநகராட்சி பகுதிகளின் 1000 இடங்களில் இலவச வைஃபை சேவை வழங்கப்படும். கரூர், ஈரோடு, விருதுநகரில் 10 சிறிய ஜவுளி பூங்காக்கள் நிறுவப்படும். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதற்கு 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. ரூபாய் 500 கோடியில் 5000 நீர்நிலைகள் புனரமைக்க உள்ளன. கிராம சாலை மேம்பாட்டிற்கு ரூபாய் 1000 கோடியில் நிதி ஒதுக்கீடு. 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்ட ரூபாய் 365 கோடி நிதி ஒதுக்கீடு என பல்வேறு திட்டங்களுடன் நிறைவேற்றப்பட்டது. கோவை சௌரிபாளையம் பகுதியில் 10 அடி அகலத்திற்கும் குறைவான வீதிகளில் சாக்கடை சீரமைக்க kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக கோவை மாநகராட்சி துணை ஆணையரிடம் கடந்த மாதம் மனு அளித்ததை தொடர்ந்து சீரமைப்பு பணி துவங்கப்பட்டுள்ளது. ஈஃபில் கோபுர பராமரிப்பில் அலட்சியம் காட்டப்படுவதாக ஊழியர்களின் வேலைநிறுத்த அறிவிப்பால் நாளை ஈஃபில் கோபுரம் மூடல். kongunadu கலைக்குழுவின் சங்ககிரி தீரன் பெருஞ்சலங்கை ஆட்ட அரங்கேற்ற விழா சங்ககிரி தீரன் சின்னமலை நகர் அக்கமாப்பேட்டை முனியப்பன் கோவில் திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டார். மக்களவைத் தேர்தலில் கட்சிகளின் செலவை கண்காணிக்கும் வகையில் தமிழகத்தின் டாஸ்மாக் பார்கள், நட்சத்திர ஓட்டல்களில் சிசிடிவி கேமரா பொருத்த தேர்தல் ஆணையம் உத்தரவு. கொரோனா பாதித்தவர்களில் இந்தியர்களுக்கு நீண்டகால நுரையீரல் பிரச்சனை இருந்ததாக வேலூர் CMC மருத்துவமனை ஆய்வில் தகவல். மற்ற நாட்டினரை விட தொடர் பாதிப்புகளில் இந்தியர்கள்தான் மோசமான சூழலை சந்திப்பது தெரியவந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.